வணக்கம். எழுத தொடங்கின புதுசுல வந்துங்க இன்னும் பெருசா இசங்களை பற்றிய எந்த புரிதலும் எனக்கு இல்லாமல் இருந்தது. பிரகாஷுடைய ஸ்கூலுக்கு போய் அவருக்கு கீழே கொஞ்சம் நவீன இலக்கியம்லாம் கற்றுக்கிட்டதுக்கு பிறகு அவர் காட்டின படைப்புகள், அவர் காட்டின உலகங்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் பாதையை மாத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். தொடக்க காலத்தில் நான் எழுதிட்டு இருந்த கதைகள் வந்து யதார்த்த பாணி கதைகள் தான். அதில் வந்து நான் இன்னும் பார்த்த மனிதர்கள், மனசை தச்ச சில விஷயங்கள், இதைத்தான் வந்து நான் எழுதியிருப்பேன். இப்போ இந்த பிரகாஷுடைய தொடர்பும் தொடர்ச்சியான சிற்றிலக்கிய ஏடுகளுடைய இதழ்களுடைய இதுவும், அப்புறம் என்னுடைய சிந்தனையில் ஏற்பட்ட மாற்றமும், அப்புறம் தொடர்ச்சியான என்னுடைய வாசிப்பும் வந்துங்க இது எனக்குள்ள ஏற்படுத்தின இது வந்து அந்த படைப்புகளுடைய இன்னொரு ஒரு பரிமாணத்தை டச் பண்ண வச்சது. குறிப்பாக வந்து மீன்கார தெரு, கருத்தலப்பை, துருக்கி தொப்பி, மீன் குகை வாசிகள், இது எல்லாமே வந்து ஒரு நேர்கோட்டு பாணியிலையும் கொஞ்சம் கலைஞ்சும் அப்படி இருக்குங்க. இது குறிப்பாக வடக்கே மரியாளிமா கொஞ்சம் நான் வந்து என்னுடைய சிந்தனையில் ஏற்பட்ட மாற்றம், அப்புறம் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட சில இது, அப்புறம் ஒரே ஒரே மாதிரி எழுதிட்டு இருக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் மனசுக்குள்ள, நீ கொஞ்சம் வந்து நம்ம பாணியை மாத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு இது ஏற்பட்ட விளைவு, இதுனால வந்து அந்த மாதிரி எழுதினேன். அது ரொம்ப நல்லாவே அலசுனாங்க. இங்க பேசின எல்லாருமே மிக சிறப்பாக அலசுனாங்க. ரெண்டு விதமான ஒரு கூறுகள் நம்ம படைப்புல இருக்குது அப்படிங்கிறத. அப்புறம் அந்த மூணு நாவலுக்கு பிறகு ஞாயிறு கடை உண்டு, அப்புறம் வந்து சாமானியரை பற்றிய குறிப்புகள், இப்போ கடைசியாக எழுதின இத்தா, இந்த மூணு நாவலும் அது ஒரு ஒரு இது போக்கில், பழைய போக்கில் இருக்கும். இப்போ எழுதிட்டு இருக்கிற நாவல் நெல்லி அப்படிங்கிற ஒரு நாவல், அது வந்து ஒரு பெண் எழுத்தாளரை பற்றியது. கிட்டத்தட்ட அது வந்து வடக்கே மரியாளிமா மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது இப்போ என்னால் பதில் சொல்ல முடியாது. இப்படி ஒரு வேற வேற கூடு விட்டு கூடு பாயிற ஒரு இன்னும் என்னை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கிற பாம்பு சட்டையை உரிக்கிற மாதிரி நம்மளை புதுப்பிச்சு புதுச்சுக்கிட்டே இருக்கணும். புதுசாக வர்ற எழுத்தாளர்களை பார்க்கணும். இப்போ சுரேஷ் பிரதீப் மாதிரி, சுனில் கிருஷ்ணன் மாதிரி, இப்போ காளி பிரசாத் மாதிரி வரக்கூடிய புதுசாக வந்துகிட்டு இருக்கிற எழுத்தாளர்கள், இப்போ காத்திரமா எழுதக்கூடிய எழுத்தாளர்கள், அதே போல் ஸ்ரீராம் மாதிரி ஒரு கிட்டத்தட்ட நான் எழுத எழுத தொடங்கின காலகட்டத்தில் ஸ்ரீராம் எழுத தொடங்கினாரு. அவர் அவர் மாதிரி படைப்பாளிகள் தொடர்ச்சியா இப்படி எல்லாரையும் படிச்சுக்கிட்டு இருக்கிறதுனாலையும் எனக்குள்ள ஏற்படுற சில விஷயங்கள் எல்லாமே இந்த மாற்றங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது தான் உண்மை. உம் உங்க கேள்விக்கு நான் பதில், இது சரியான பதிலா அப்படின்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் கேள்விகளை தொடருங்க. மாறுபட்ட ஒரு கேள்விதான்.
இந்த காபிர்களின் கதைகள் மாதிரியான ஒரு கான்செப்டை நான் எழுத தொடங்கின புதுசுல இருந்தே யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒன்று பண்ணணும், இந்த மாதிரி ஒன்று பண்ணணும் அப்படின்னு. ஆனால் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. ஏன்னா அப்பதான் எழுத தொடங்கி தொடங்கியிருக்கிறேன். அப்போ வந்து நான் ஒரு தொகை நூல் பண்றேன் அப்படின்னா எந்த பதிப்பகமும் போட தயங்குவாங்க. ஒரு ஒரு லெவலுக்கு வந்ததுக்கு பிறகு பிரபஞ்சன்ட்ட சும்மா சாதாரணமாக உரையாடிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது சார், இதை பண்ணலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னப்ப, அருமையான யோசனை, இதை உடனே செஞ்சிரு, மற்றவங்க செய்யறதுக்கு முன்னாடி நீ செஞ்சிரு அப்படின்னாரு. இல்லை, இது நான் தான் யோசிச்சிருக்கிறேன், இது கதைகள்லாம் எப்படின்னு தெரியல அப்படிங்கும்போது ஒவ்வொரு கதைகளா காபிர்களின் கதைகளுக்காக செலக்ட் பண்ணி அதுக்கு ஒரு பெரிய தேடல் நடந்தது. ஏன்னா வந்து சில கதைகள்ல வந்து இஸ்லாமிய வாழ்க்கை முறை வந்து ஒரு சித்தரிக்கப்படலை. குறிப்பா வந்து ஆமாதவன் சாருடைய எட்டாம் நாள் கதையெல்லாம் கூட அந்த சாலப்பட்டாணிங்கிற ஒரு கேரக்டர் இருக்குமே தவிர வேற ஒன்றும் அந்த இலக்கிய இது இஸ்லாமிய வாழ்க்கை சித்தரிப்புகள், பண்பாட்டு சித்தரிப்புகள்லாம் இருக்காது. அந்த மாதிரி கதைகளும் அது வந்து நாஞ்சில் சொன்னதுனால அந்த கதையை வந்து நம்ம சேர்த்தோம். ஆனா அது இன்னொரு வகையில அது ஒரு அருமையான கதை. மாதவன் சார் எழுதுனதுலயே ரொம்ப சிறப்பான கதை. அதே போல வாழ்க்கை, இந்த இஸ்லாமிய பண்பாட்டு விஷயங்கள், வாழ்க்கை பதிவுகள் இருக்குதா அப்படின்னு தேடி பிடிச்சதுல ஒரு மூணு நாலு இதுதான் ஆஹ் நல்ல கதைகளா பட்டுச்சு. அதுல ரொம்ப அபூர்வமா விட்டல் ராவ் எழுதின உம் பேராசிரியர் தக்கி நாடு அப்படிங்கிற ஒரு கதை ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதுல வந்து தமிழ் முஸ்லீம்கள், தமிழை தாய்மொழியாக கொண்ட முஸ்லீம்கள், உருது மொழியை தாய்மொழியாக கொண்ட முஸ்லீம்கள், இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற நான் தொடர்ச்சியா பேசிட்டு வர்றது என்னுடைய நாவல்கள், என்னுடைய சிறுகதைகள், அந்த விஷயத்தை அவர் பேசியிருந்தார். ஏன்னா இப்படி ஒரு கதையை நம்ம வந்து பார்க்க இன்னும் இது நாள் வரைக்கும் படிக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்பட்டு அந்த கதையை வந்து சேர்த்தனேன். அப்ப அதே சமயத்துல அதே காலகட்டத்துல ஜேவுடைய கதைகளை தேடும்போது, அப்போ நான் அந்த தொகுப்பை தொகுக்கும் போது ஜே அந்த மாதிரி ஒரு கதைகள் எழுதவே இல்லை. உம் ஜெயகாந்தனும் எழுதியிருக்கல. ஜெயகாந்தன் அதுக்கு வந்து நான் வந்து அந்த சமூகத்தோட பழகல, அதனால நான் எழுதல அப்படின்னாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஒரு ஸ்டே ஒரு நேர்காணல்ல சொல்லியிருக்காரு. ஜேவும் எழுதல. இதுக்கு பிறகு நான் அந்த முன்னுரையில வந்து நான் வந்து குறிப்பிட்டேன், இந்த மாதிரி ஜெயமோகன் கதையும் இல்லை, ஜெயகாந்தன் கதையும் இல்லை இந்த தொகுப்புல, அது எனக்கு ஒரு பெரிய குறையா இருக்குது அப்படின்னு நான் குறிப்பிட்டிருந்தேன். எஸ் ராமகிருஷ்ணன் அசர் தினார்னு ஒரு கதை எழுதியிருந்தாரு. நாஞ்சில் நாடன் வந்து இதுக்காகவே ஆஹ் அந்த அது என்னது கான் சாஹிப் கான் சாஹிப் அந்த கதையை வந்து இதுக்காகவே இந்த தொகுப்புக்காகவே எழுதி கொடுத்தாரு. இப்படி அப்புறம் இந்த தொகுப்பு வந்து ஓரளவு தமிழ் அறிவுச்சூழல்ல வந்து விவாதிக்கப்பட்டது. இப்ப சலபதி மாதிரியான ஆஹ் ஆட்கள்லாம் வந்து இது ஒரு முக்கியமான ஆவணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க. ஒரு பெரிய ஒரு இது வரலைனாலும் அறிவுலகம் சார்ந்த ஒரு கொஞ்சம் பேர் வந்து அந்த தொகுப்பை வந்து வரவேற்றாங்க. இதுக்கு பிறகு வந்து இன்னும் வேற மாதிரி வித்தியாசமா செய்யணும் அப்படின்னு நான் முயற்சி பண்ணதுதான் காதல் கதைகள். தமிழ்ல வந்து காதல் கதைகளே எழுதப்படலை, இல்ல நவீன எழுத்தாளர்கள் வந்து தமிழ்ல இல்ல, நவீன எழுத்தாளர்கள் வந்து காதல் கதைகளே எழுதல அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்கிங். அது ஜெயம் சொல்லியிருப்பார் ஒரு இதுல, காதல் கதைகள் இல்லையே, நவீன எழுத்தாளர்கள் எழுத மாட்டாங்களே அப்படின்னு. அப்புறம் அவருடைய கதைகள் இருந்தே ஒரு காதல் கதையை நான் வந்து கிளிக்காலம்னு ஒரு கதையை வந்து நான் எடுத்து இதை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னப்ப அவர் வந்து எது கேட்டாலும் அவர் வந்து உடனே சம்மதிச்சிருவாரு, வச்சுக்கோங்க அப்படின்றவாரு. அந்த மாதிரி கதைகளா தொகுத்தேன். அந்த காதல் கதைகளை தொகுக்கிறது இன்னொரு விதத்துல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அப்படி அந்த தொகுப்பு உருவானது. அப்புறம் பால்ய காலம்னு கூட ஒரு தொகுப்பு செஞ்சேன். சுந்தரராமசாமி கதையிலிருந்து எல்லாம் ஒவ்வொன்றா அவங்க பால்ய காலத்தை பத்தி எழுதியிருக்கிற அந்த கதைகளை தொகுத்தேன். அது இந்த கதைகளையெல்லாம் தொகுத்த காலகட்டத்துல வந்து என்னுடைய துணைவி வந்து பெரிய நிறைய ஹெல்ப் பண்ணாங்க, ராஜி. அவங்க நான் தேட தேட அவங்களும் தேடுவாங்க, தேடி இந்த கதை வச்சுக்கலாம் அந்த கதை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி நிறைய இது பண்ணோம். அந்த தொகுப்புகளுக்கெல்லாம் நல்ல வரவேற்பும் கிடைச்சது அந்த காலகட்டத்துல. இது ஒரு நல்ல முயற்சி. ஆனா நீங்க இப்ப செய்ய வேண்டாம். ஏன்னா இது உங்களுக்கு வந்து சுரேஷ் பிரதீப்புக்கு நான் சொல்றது என்னன்னா, இது உங்களுக்கு படைப்புகள் படைப்புகளுக்கான காலம் இது. நீங்க இன்னும் ஒரு பத்து வருஷம்லாம் அல்லது வந்து ஒரு அஞ்சாறு வருஷம்லாம் நீங்க எழுதிட்டு ஆஹ் இன்னும் ஒரு பத்து நாவல்லாம் நீங்க எழுதிட்டு அந்த தொகுப்பு முயற்சிகளுக்குள்ள இறங்குனீங்கன்னா நல்லா இருக்கும். இது என்னுடைய எளிய ஆலோசனை, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. கேளுங்க ஜெயவேல்.
தஞ்சை பிரகாஷ்க்கும் உங்களுக்கும் அவரை நீங்க ஆசிரியர் சொல்றீங்க, அவர் வந்து ஒரு ஒரு மையத்துல இருக்கிற ஒரு எழுத்தாளர் கிடையாது. அவர்கிட்ட இருந்து நீங்க என்ன எந்த மாதிரி விஷயங்களை வந்து எழுத்துல சார்ந்து, அப்புறம் அவருக்கும் உங்களுக்குமான உறவு எப்படி இருந்தது?
அவர் மையத்துல இல்லைனாலும் அவர் ஒரு மையமா இருந்தார், அது உண்மை. அதை யாராலையும் மறுக்க முடியாது. ஏன்னா தஞ்சாவூருங்கிற ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு நகரத்துல இருந்துகிட்டு அவர் செய்த சாதனைகளை இதுவரைக்கும் யாரும் செய்யல. நீங்க உலகத்திலேயே இலக்கியவாதிகள் வந்து உரையாடவும் சாப்பிடவும் ஆஹ் வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு தாம்பூலம் தரிச்சிட்டு இலக்கியம் பேசவும் ஒரு இவர் மெஸ்ன்னு ஒரு ஹோட்டலை நடத்தினவர் அவர். அது மட்டுமல்ல, அவர் ஒரு பத்து பதினஞ்சு இதழ்கள் நடத்தியிருக்காரு. தொடர்ச்சியா வந்து தஞ்சாவூரை வந்து மராட்டிய வாழ்க்கையை எழுதுனதுல அவளுக்கு அவருக்கு ஒரு முக்கியமான பங்களிப்பு இருக்குது. அவரு தன்னைத்தானே வந்து ப்ரொமோட் பண்ணிக்க மாட்டார். இன்றைய எழுத்தாளர்கள் நிறைய பேர் அதை செய்யறாங்க, நான் அதை செய்யறதில்லை. அந்த மாதிரி செய்யறாங்க. ஏன்னா அதுக்கான காலமா இருக்குது இப்போ, வேற வழியே இல்லை. ஏன்னா எவனும் ஒரு மதிப்புரை கூட எழுதுறது இல்லை. புக்கை அனுப்பணும்னா ரெண்டு பிரதி கேட்கறானுங்க, அனுப்பணும்னா வரப்பெற்றோம்ல போ போடுறதே பெரிய அபூர்வமான ஒரு காலகட்டமா இருக்குது. அப்ப அவர் வந்து ஒவ்வொன்றுக்கும் வெங்கட் சாமிநாதனுக்கு வந்து வேசாயேன்னு ஒரு இதழ் தனியாவே அவரு அவர் மட்டும் தனி ஒருவரின் எழுத்தாயுதம் அப்படிங்கிற பிரகடனத்தோட வெங்கட் சாமிநாதன் மட்டுமே அந்த இதழில் எழுதினார். அப்படி ஒரு இதழை அவர் நடத்தினார். இப்படி ஆச்சரியப்படத்தக்க பல விஷயங்களை அவர் வந்து எழுதியிருக்கார். அதனால வந்து மையத்துல இருக்கிற எழுத்தாளரா அவர் இல்லையே தவிர அவர் மிகப்பெரிய மையமாக தஞ்சாவூர்ல இருந்து செயல்பட்டவர். அப்புறம் அவற்றிருந்து நாம் ஆஹ் பெற்றது வந்து நிறைய, ஆஹ் கொஞ்சம் தான் செலவு பண்ணியிருக்கிறேன் பெற்றதில். இன்னும் நிறைய செலவு பண்ணணும்னு ஆசை இருக்கு. அதற்கு வந்து காலம் வழி விடணும்.
Mic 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 sir mic mic.
இந்த மைக்கை வாங்கி நான் சும்மா அப்படி பேசுறேன்.
இல்லை இல்லை, மைக்கு கேள்வியும் ரெக்கார்ட் ஆகும். ஆ கே.
ஜெய் ஆ சரி, இது ஜெயவேலோட கேள்வியோட தொடர்ச்சியா கேட்குறேன். இப்போ முன்னாடி வந்து நீங்க தஞ்சாவூர்ல இருக்கும்போது வந்து நீங்க ஏதாவது ஒரு புத்தகத்தை படிச்சாலுமே சரி, இல்ல அவர் ஏதாவது புத்தகத்தை கொடுத்து நீ படிச்சுட்டு வா வந்து அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுவீங்க. இப்போ வந்து பிரகாஷ் இல்லை, அவரோட வெறுமையை வந்து இப்ப எப்படி ஃபீல் பண்றீங்க அவர் இல்லாதது?
பிரகாஷ் இல்லாதது ஒரு வெறுமையாக தான் இருக்குது, ஒரு வெற்றிடமாகவும் இருக்குது. ஆஹ் அவரளவுக்கு நான் வந்து மேதை இல்லை. ஆனால் அவர் விட்டுட்டு போன இடத்துல இருந்துகிட்டு நான் சின்ன சின்ன விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆஹ் இப்போ அவர் நினைவால ஒரு விருது கொடுக்கறது, ஒரு பாம்பு கோமு கொடுத்தோம். அவன் ஒரு கவனிக்கப்படாத ஒரு எழுத்தாளனா, நீண்ட காலமா எழுதிக்கிட்டு இருக்கிற ஒரு எழுத்தாளனா இருந்தா அவனுக்கு கொடுத்தோம். அப்புறம் அதுக்கடுத்து சுரேஷ் பிரதீப், இன்றைய காலகட்டத்தினுடைய எழுத்தாளர்களுடைய பிரதிநிதியா நான் சுரேஷ் பிரதீப்பை நினைக்கிறேன். மிகச்சிறப்பான எதிர்காலம் உள்ள ஒரு எழுத்தாளரா சுரேஷ் பிரதீப்பை நினைக்கிறேன். அவருக்கு கொடுத்தோம். இனி அடுத்து இனி அடுத்தடுத்து வந்து நம்ம அதை தொடர்ச்சியா செய்வோம். அதுபோல ஒரு சிற்றிதழ் நடத்தணுங்கிற ஒரு கனவு இருந்தது. அதுக்காகவே வந்து ஒரு கையெழுத்து இதழ் விசித்திரன்னு சொல்லி ஒரு கையெழுத்து இதழ் நடத்தினேன். அப்புறம் இப்பெல்லாம் கையெழுத்து இதழ் எழுதுற அளவுக்கான ஒரு இது கொஞ்சம் குறைஞ்சிருச்சுனால இப்ப நிறைய இணைய இதழ்கள் வந்துகிட்டு இருக்கிறதுனால வந்து நம்ம வந்து இதழ் நடத்த முடியல. அது ஒரு நிறைவேறாத ஒரு கனவா எனக்குள்ள இருந்துகிட்டு இருக்குது. அப்புறம் பிரகாச வந்து நம்ம வந்து சிலை நிறுவனங்கிற அவசியம்லாம் கிடையாது. அது அது தவறுன்னு நான் வந்து நினைக்கிறேன். யாரோ ஒரு எத்தனையோ பேர்கள் இளைப்பாறின ஒரு ஆலமரம் அது. என்ன மாதிரி இன்னும் ரெண்டு பேர் உருவாகி அல்லது வந்து ஏற்கனவே உருவானவங்களும் இருக்கலாம். தொடர்ச்சியா எழுதிட்டு காத்திரமான பங்களிப்புகளை தமிழ் சூழல்ல நிகழ்த்திக்கிட்டு இருந்தா அதுவே அவருக்கு செய்யற பெரிய நன்றி கடனா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இதுவும் அதோட தொடர்ச்சியான கேள்விதான்.
சொல்லுங்க.
இப்போ ஒரு ஜெயமோகன் ஒரு தமிழ் ஒரு யதார்த்தவாத சார்ந்த ஒரு எழுத்தாளர் நினைக்கிறேன். இப்ப அவர் வந்து தஞ்சை பிரகாஷ ஆல்மோஸ்ட் நிராகரிக்கிறார். ஆனால் டிரான்ஸ்கிரெசிவ் ரைட்டர் எழுதுகிற
ஏங்க அவர் யாரை தாங்க நிராகரிக்கல? நீங்க இலக்கிய முன்னோடிகள் படிச்சிருக்கீங்களா இல்லையா? சொல்லுங்க, கேளுங்க.
இப்போ டிரான்ஸ்கிரெசிவ் ரைட்டர் ரைட்டர்னா இப்போ சாருவோ இல்ல லட்சுமி சரவணகுமாரா தஞ்சை பிரகாஷ விரந்தோதி கொண்டு தான் இருக்கிறாங்க இப்போ. ஆனா உங்களுடைய இது வந்து அவரோட கூட இருந்த ஒரு அவருடைய ஆளுமை சார்ந்த ஒன்னா இருக்கு. அவருடைய எழுத்துலகம் சார்ந்து நீங்க அவரை எப்படி மதிப்பிடுவீங்க?
இல்ல, எனக்கு என்னன்னா, நான் விதந்தோதுறதெல்லாம் இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, அவருடைய அவர் வந்து ஒரு காலகட்டத்துல உடல் ரீதியா ரொம்ப பலவீனமாயிட்டார். ஆஹ் அவர் எழுத வேண்டிய காலகட்டத்துல அவர் எழுதவே இல்லை. ஆஹ் அவருடைய ஆயுள் வந்து இவ்வளவுதான் அப்படின்னு அவருக்கே தெரிஞ்சதுக்கு பிறகு அவர் சொல்ல சொல்ல எழுதப்பட்டதுதான் அவருடைய பெரும்பாலான நாவல்கள். அதனாலேயே வந்து அவை வந்து ஒரு விதத்துல ஆஹ் ஏதோ ஒரு விதத்துல பலவீனமான பிரதிகள் மாதிரி தோணும். பட் அவர் சொல்ல நினைச்சது வேற வேற விஷயங்கள் சொல்லும் போது வந்து சொல்லுறதுக்கும் எழுதுறதுக்கும் நிறைய இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அவருடைய நாவல்கள் கொஞ்சம் பலவீனமா தோற்றமளிக்கிறதுக்கு அது ஒரு காரணம். அவருடைய சிறுகதைகள்ல ஒரு பத்து கதைகளையாவது நான் உலகத்தரமான கதைகள் என்று சொல்லுவேன். ஆஹ் அது என்னென்ன கதைகள்னு என்னால சொல்ல முடியும். நண்பர்களும் வந்து பேசினாங்க. ஆக அவருடைய சிறுகதைகள், அவருடைய கட்டுரைகள் ரெண்டுமே வந்து உயர்தரத்துல வைக்க தகுந்தவை. நாவல்களுடைய பலவீனத்துக்கு காரணம் அவர் சொல்ல சொல்ல எழுதப்பட்டது. இவருடைய சொல்லுக்கு இவருடைய வேகத்துக்கும் எழுதுறவங்களுடைய பலவீனம்னு இருக்குல்ல, அவங்க வந்து பிரகாச உள்வாங்கிக்கிட்டு எழுதணும் இல்லையா? அது அது ரொம்ப கஷ்டம். அதை செஞ்சவங்க வந்து செய்திருக்கலாம், அல்லது வந்து பிரகாஷே வந்து தன்னுடைய உடல் சுகவீனத்துல கொஞ்சம் ஆஹ் அந்த பிரதியை வந்து நாவல் பிரதியை வந்து கொஞ்சம் அசால்ட்டாக ஏதோ ஒண்ணு இது பண்ணியிருக்கலாம். ஆக அவருடைய நாவல்களை விடவும் அவருடைய சிறுகதைகள் பத்து கதைகள் மேபல் மாதிரி கதைகள்லாம் வந்து படிக்கப்படும் அப்படிங்கிறது தான். ஏன் இப்ப சம்பத்துடைய உதிர்ந்த நட்சத்திரம்ங்கிற கதையை நான் சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, திரும்ப திரும்ப அவங்க சம்பத்துன்னா அந்த ஒரு சின்ன நாவலை மட்டும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க ஓயாம. அப்புறம் சாமியார் ஜூவுக்கு போகிறார், அந்த ஒரு கதையை எல்லா தொகுப்புலையும் சேர்த்துருவாங்க. ஆனா கொஞ்சம் உள்ள போய் நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த உதிர்ந்த நட்சத்திரம் மாதிரி நல்ல நட்சத்திரங்கள் வந்து கிடைக்கும். இப்படிதான் வந்து பிரகாஷ் என்கின்ற படைப்பாளி குறித்து என்னுடைய மதிப்பீடு இது சொல்லிட்டேன். அவர் ஒரு பெரிய செயல்பாட்டாளருங்க. நிறைய கனவு காண்பாரு. கனவு கண்டு கனவு கண்டு, அதாவது அவருடைய மந்திரமே வந்து என்னன்னா, கனவு காண்பதன் வாழ்க்கை, கனவு காண்பது என் வாழ்க்கை, வாழ்வதன்று அப்படின்னு தான் அவருடைய தாரக மந்திரமே. அப்படித்தான் இருந்தாரு, அப்படித்தான் வாழ்ந்தார்.
வேறு கேள்விகள்? ஆ, சரி.
இது சுரேஷ் பிரதீப்போட ஸ்பீச்ல இருந்து ஒரு கேள்வி. நீங்க வந்து ஒரு
சுரேஷ் பிரதீப்போட விரிவான உரையிலிருந்து எழுந்த கேள்வி இது. ஆக்சுவலாக உங்களுக்கு இந்த மதிப்பீடுகள் மேலே இருக்கக்கூடிய ஒரு அவர்ஷன் வந்து ஒரு மதிப்பீடுகளற்ற சமூகம் வந்து இருக்க முடியுமா அப்படிங்கிறது நோக்கி உங்களை தள்ளுதா, இல்லை ஆக்சுவலாக வந்து மதிப்பீடுகள் அனைவருக்கும் பொதுவானதாக இருக்கிறதுல உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிறது?
ஜெயமோகன் ஒரு விஷயம் சொல்லுவார். ஜெயமோகன் ஒரு விஷயம் சொல்லுவார், அடிக்கடி சொல்லுவார் அதை. ஆஹ் நானுமே அதை திரும்ப திரும்ப மனசுல இருத்திக்கிட்டே இருப்பேன். என்னன்னா, ஒரு எழுத்தாளன் நம்மை சீண்டுகிற இடம்தான் முக்கியமானது, அவன் நம்மோடு உடன்படுகின்ற இடம் அல்ல அப்படின்னு சொல்லுவார். இது இந்த விஷயம்தான் வந்து நம்ம மகிழ்ச்சியையும் கொண்டாட்டங்களையும் வந்து இப்ப நிலப்பிரபுத்துவ காலத்துல இருந்த அந்த தஞ்சாவூரை எழுதும்போது அவங்க வந்து தேவதாசிகளோட அவங்க வாழ்ந்த வாழ்க்கை, ஊர் ஊரா தேவதாசிகளை தேடி போன வாழ்க்கை, அப்படி ஜம்முன்னு நல்லா தலவாழை இலை போட்டு சாப்பிட்டுட்டு ஒரு மாதிரி தாம்பூலம் தரிச்சிட்டு ஊஞ்சல் ஆடிட்டு இருந்த வாழ்க்கை, அதை வந்து நம்ம எழுதுனோம்னா அதுல என்ன பெரிய ஒரு இது கிடைக்குது? நீங்க இலக்கியம் என்பதே துக்கங்களை பகிர்ந்து கொள்வதுதான். ஒரு எழுத்தாளன் தான் அடைந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள, அந்த துக்கங்களை பகிர்ந்து கொள்ளும் போது மையத்தை சிதறடிப்பது, மையத்தை நோக்கி கேள்வி கேட்பது, பீடங்களை தகர்ப்பது, இதெல்லாம் வந்து சகஜமா நடக்கும். அதான் நடந்துகிட்டு இருக்கு.
சரி, இப்போ மீன்குகை வாசிகள்ல அது முடிகிற இடம் அந்த பள்ளி பீவி தர்கா இடிக்கப்படுறதோட அது முடியுது. அது அது ஒரு வகையில ஒரு சமகால தன்மை கொண்ட ஒரு படைப்பு அந்த காலத்துக்கு. இப்போ அதன் பிறகு ஒரு பதினைந்து ஆண்டுகள் கடந்துட்டு, ஸோ அதோடைய தொடர்ச்சியா நீங்க எதை பாக்குறீங்க? இல்ல அந்த அந்த வாழ்க்கையோட தொடர்ச்சியை எழுதுற ஒரு யோசனை இருக்கிறது?
மீன்காரத்தெரு வந்து என்னுடைய முதல் நாவல். கொஞ்சம் அவசரமாகவும் அதை எழுதினேன். அது வந்து ஒரு நூறு நூற்றி பன்னெண்டு பக்கம்தான் அந்த நாவல். அதை எழுதுனதுக்கு பிறகு அது வந்து ஜெயமோகன் சாருக்கு அந்த நாவல் ரொம்ப பிடிச்சிருந்தது. கிட்டத்தட்ட அப்போ அலைபேசி வந்த புதுசு, ஒரு நாற்பது நிமிடம் அந்த நூறு பக்க நாவலை பத்தி என்கிட்ட பேசினார் போன் உரையாடல். அப்புறம் வந்து அவருடைய பிளாக்ல எழுதவும் செஞ்சார். அவர் தான் என்னை சந்திக்கும் போதெல்லாம் வந்து அதை தொடர்ச்சியா எழுதுங்க, இன்னும் எழுதுங்க அப்படின்னு சொன்னவர். அவர் சொன்ன அந்த ஒரு காரணத்தை உந்துதல், அதுல உந்துதல் பெற்றே உந்துதல் பெற்றே மீன்குகை வாசிகள் எழுதினேன். மீன்குகை வாசிகள் எழுதிக்கிட்டே வரும்போது பல கேரக்டர்களை உள்ள வச்சு திணிச்சு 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 அப்படி அவங்கள சொல்லி அவங்கள சொல்லி அவங்கள சொல்லி அப்புறம் அந்த கதையோட்டத்தோட நகரும்போது ஒரு இடத்துல வந்து நாவலை முடிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. அது அடுத்து எழுதலாம், இதை தொடர்ச்சியா எழுதலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் அந்த முடிவை வச்சேன். அது வந்து இன்னும் எழுதலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு கமா தான் அது, முற்றுப்புள்ளி அல்ல, கமா தான் அது. ஆனா இப்ப வந்து நான் எழுதின மீன்கார தெரு இப்ப இல்லை. நான் எழுதின மீன்கார தெரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது டு எண்பதுகள்ல அது கலகலப்பா ரொம்ப கேளிக்கையான அந்த மனிதர்களை நான் வந்து எழுதின காலகட்டம்லாம் இப்ப வந்து மறைஞ்சிருச்சு. இப்ப அந்த தெரு வந்து நவீனமாயிருச்சு. அந்த சின்ன சின்ன வீடுகள், நாளி ஓடுகள் வேய்ந்த அந்த வீடுகள்லாம் வந்து இப்ப வந்து மாளிகைகள் ஆயிருச்சு. அந்த மனிதர்கள் வந்து இப்ப வந்து மீன்பிடி தொழிலை விட்டுட்டு சமையல் கலைஞர்களா மாறிட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து இப்ப சிங்கப்பூர், மலேசியா வரைக்கும் போய் சமையல் செய்யக்கூடிய ஆட்களா வந்து அவங்க மாறிட்டாங்க. அப்ப அவர்களுக்கு பொருளாதார நிர்பந்தங்கள் அகன்றுச்சு அவங்களுக்கு. இப் ஆனாலும் இன்று வரை அவங்க மீன்காரங்க தான். அவங்களுக்கான சமூக அந்தஸ்து கிடைக்கவே இல்லை இது வரைக்கும். நான் எழுதுறது, இனிமேல் எழுதுறது நவீனமயமான மீன்கார தெருவைத்தான் நான் எழுதணும். ஆனாலும் அவர்கள் மீன்காரர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பதையும் நான் எழுதித்தான் தீரணும். ஏன்னா அவங்க இன்னியும் வந்து அவங்க அப்படித்தான் இருப்பாங்க கடைசி வரைக்கும். அதுதான் வந்து சமூகத்தினுடைய அவலம் அப்படிங்கிறது. சும்மா அது ஒரு ஒரு மலினமான ஒரு ஜோக்கு தான். மதுரமுத்துன்னு இப்போ ஒருத்தர் நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவர் ஒரு ஜோக் சொன்னார். ஒருத்தன் ஒரு வேலைக்கு போறான். ஓனர் வந்து அவன்கிட்ட கேட்குறாரு, உன்னை நான் வேலைக்கு சேர்த்துக்கிறேன், உனக்கு வந்து நாள் சம்பளம் வேணுமா, வார சம்பளம் வேணுமா, இல்லைன்னா மாச சம்பளம் வேணுமான்னு. அவன் சொல்றான், ஐயா நாள் சம்பளத்தை டெய்லி வாங்கிக்கிறேன், வார சம்பளத்தை வார வாரம் வாங்கிக்கிறேன், மாச சம்பளத்தை மாசம் மாசம் கொடுத்துருங்க, பிரச்சனையே இல்லை எனக்கு. முதலாளி திகைச்சு போறாரு. அந்த மாதிரி ஒரு கூட்டத்துல, விமர்சன கூட்டத்துல நாள் சம்பளம், வார சம்பளம், மாச சம்பளம், மூணு சம்பளத்தையும் வாங்கின ஒரு எழுத்தாளன் தான் நான் நிக்கிறேன். நன்றி.
ஒரு இதற்கு முன்னதாக கீரனூர் ஜாகிர்ராஜா படைப்புலகம் என்று முன்னதாகவே சிலதெல்லாம் நடந்திருக்குது. அதுல வந்து அது ஏன் அப்படியெல்லாம் பண்ணாங்க அப்படின்ட்டு இப்ப யோசிக்க வைக்கிற ஒரு ஒரு விமர்சன அரங்கமா இது இருந்தது. இது முழுக்க முழுக்க ரசனை சார்ந்த விமர்சனங்கள் தான். என்னைய அப்படி சுக்குநூறா கிழிச்சு போட்டு துவைச்சு போடுற விமர்சனங்கள்லாம் எதுவுமே இல்லாம நண்பர்கள் என்னை பாதுகாத்தார்கள். அதிலும் குறிப்பா என்னுடைய மனைவி பேசும்போதெல்லாம் எனக்கு பக்கு பக்குன்னு இருந்தது, எந்த நேரத்துல என்னத்தை போட்டு உடைக்க போறாங்களோ அப்படின்னு. ஏன்னா என்னை முழுமையா சகிச்சுக்கிட்டு இருந்தவங்க அவங்க. நற்றுணை அரங்குக்கு வந்து கலந்துரையாடல் அரங்குக்கு வந்து நான் மிகுந்த நன்றி கடன் பெற்றிருக்கிறேன். குறிப்பா வந்து இதுல பேசினவங்க எல்லாருமே சிறப்பா பேசினாங்க, எல்லாருமே சிறப்புரை தான் ஆற்றுனாங்க. ஆஹ் தொடக்கத்திலிருந்து பேசின ஆட்கள். இப்போ வேடியப்பன் தலைவர் இருக்கிறதுனால ஒன்று சொல்றேன், அங்கீகாரம்ங்கிறது வந்து விருதுகளால் தீர்மானிக்கப்படுது. குறிப்பா அகாடமி விருதுகளால் தீர்மானிக்கப்படுது தமிழ் இலக்கிய சூழல் பொறுத்தளவு. ஏன் நான் வந்து நாற்பது வயதை கடக்கும்போது வேடியப்பனும் நண்பர் வேடியப்பனும் சாகித்ய அகாடமியில் ஆலோசனை குழு உறுப்பினராக இருக்கிற ஒரு ஒரு பேராசிரியரும் ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு ஃபோன் பண்றாங்க. வேடியப்பன் தான் பேசுறாரு ஃபர்ஸ்ட். அண்ணே, யோப்ரஸ்காருக்கு உங்களுடைய தேய்பிறை இரவுகளின் கதைகள் செலக்ட் ஆகிற நிலையில் இருக்குது, எல்லா எலிஜிபிளும் இருக்குது, வயசு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு வேடியப்பன் கேட்கிறாரு. அப்ப நான் நாற்பது வயதை கடந்துட்டேன். அப்ப விருதுகள் வந்து ஆஹ் அப்ப யோப்ரஸ்காருக்கு வந்து சரியான ஆட்கள் வந்து இல்லாத ஒரு நிலை இன்றளவும் அப்படிதான் இருக்குது. இந்த சம்பவத்தை வந்து வேடியப்பன் இங்க வந்து இருக்கிறதுனால நான் சொல்றேன், அவருக்கு நினைவு இருக்குதா என்னன்னு தெரியல. ஆஹ் அது சில வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். ஆஹ் விருதுகள் அல்ல ஒரு எழுத்தாளனுடைய வெற்றியை தீர்மானிப்பது அப்படிங்கிறது இருக்கு. அப்படி ஒரு இது இருக்குது. இங்க நிறைய எழுத்தாளர்கள் வந்திருக்காங்க. அகரன் வந்திருக்காரு, பாலைவனலாந்தர் வந்திருக்காரு, இப்ப மு முருகேஷ் வந்துட்டு போனாரு, என்னுடைய மண்ணின் எழுத்தாளன் என் ஸ்ரீராம் வந்திருக்காரு, ஏகப்பட்ட அதே போல இன்றைக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய சுரேஷ் பிரதீப் போன்றவர்கள், எத்தனையோ பேர் நுட்பமாக வாசிக்கக்கூடிய பல எழுத்தாளர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்க மிகச்சிறப்பாக என்னுடைய படைப்புகளை அணுகியதற்காக நான் மிகவும் நன்றி கடன் பெற்றிருக்கிறேன். இப்படி ஒரு வாழ்க்கையில ஒரு அபூர்வமான ஒரு தருணமாக தான் எனக்கு இந்த கூட்டம் வந்து படுது. காலையில வந்து அண்ணன் சண்முகம் அவர்கள் வாங்கி தந்த ஒரு அருமையான காஃபி கத்திப்பாராவில் அங்கிருந்து தொடங்கினது இன்றைய நாள் மிக சிறப்பாகவே நடந்து முடிஞ்சிருக்குது.
பேசிய ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு உள்ளார்ந்த இன்வால்மெண்ட்டோட வந்து செஞ்சாங்க அப்படிங்கிறது தான். நான் ஜாதீபா அவர்களுடைய பெயரை குறிப்பிட விட்டுட்டேன். எப்படி அண்ணனும் தங்கையும் இருவருமே இப்போ சில குடும்பங்கள், இப்போ தமிழ்ச்செல்வன் அண்ணன் குடும்பங்கள் எல்லாம் வந்து எல்லாருமே எழுத்தாளராக இருக்கிறாங்க. இப்போ இப்போ ஜெயமோகன் சார் குடும்பத்துல கூட இப்போ எல்லாருமே எழுத்தாளர் ஆயிட்டாங்க. இப்படி என் குடும்பத்திலையும் சமயத்துல நிகழ்ந்துருமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நானும் கற்பனையெல்லாம் பண்ணேன். என் ஒய்ஃப் வந்து எழுதியிருந்தா எழுதியிருப்பாங்க. அவங்களும் அவங்களுக்கு அவ்வளவு வாழ்க்கை அனுபவங்கள் இருக்குது, கடந்து வந்த பாதைகள்ல நிறைய கரடு முரடான பாதைகள்லாம் இருக்குது. ஆனா அவங்க எழுதலை, குடும்ப சுமை இருக்குது. அப்புறம் வந்து ஏற்கனவே இவன் ஒருத்தன் இருக்கான், அடிக்கடி மிரட்டல் ஃபோன்லாம் வந்துகிட்டு இருக்குது, இதுல நம்ம வேற எழுத ஆரம்பிச்சு என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு பயமும் அவங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆஹ் இப்படி நம்ம இது பண்ணாலும் ஒவ்வொருத்தரும் ரொம்ப நுட்பமா பார்த்தா பார்த்தாங்க. இப்ப சுரேஷ் பிரதீப்லாம் ஒரு மணி நேரம் நான் பேசுவேன் அப்படின்னு சொன்னாரு. அவருக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தை ஒரு பதினஞ்சு நிமிஷத்தை குறைச்சிட்டு கொடுத்தாரு சுரேஷ் பிரதீப்புடைய பேச்சு. அதே போல ஸ்ரீராம் அவர்களுடைய ஸ்பீச்சு, எல்லாருடைய ஸ்பீச்சுமே ரொம்ப பிரமாதமா இருந்தது. நான் ஜாஜாலாம் வந்து தொடக்கத்துல அவர் வேற மாதிரி தொடங்கி வேற ரொம்ப நுட்பமா மீன்கார தெருவை அவர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதிலும் குறிப்பா அந்த விரால் மீனை பத்தி அவர் சொன்ன இதெல்லாம் படைப்பாளினியை திகைக்க வைக்கிற சில தருணங்களை வந்து விமர்சகர்கள் சமயத்துல கொடுத்துருவாங்க. நம்ம அப்படிதான் எழுதுனோமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையெல்லாம் கூட வந்துடும். நம்ம சரியாதான் சொன்னார் அவரு, இருந்தாலும் அப்படி ஒரு திகைப்பெல்லாம் ஊட்டுனாங்க சில நண்பர்கள். அப்படிப்பட்ட அருமையான ஒரு விமர்சன அரங்கா இது இருந்தது. ஆஹ் தொடக்கத்துல வந்து கூட்டம் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி ஒரு, நம்ம ஒன்றும் அரசியல் கட்சி நடத்தல, அரசியல் பொதுக்கூட்டம் நடத்தல நம்ம. ஆஹ் ஆனா அதெல்லாம் கடந்து வந்து அரங்கு நிறைவா இருந்தது. எல்லாருமே ரொம்ப சிறப்பா பேசினாங்க. எல்லோருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய துணைவியார் உட்பட என்னுடைய நண்பர்கள் எல்லாரும், எழுத்தாளர்கள் எல்லோரும், வந்திருந்த வாசகர்கள் எல்லோரும், குறிப்பா நற்றுணை கலந்துரையாடல் அரங்கம் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். கலந்துரையாடல்னு இன்னும் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் நிகழ்ந்திருந்தா அதுலேயே வந்து நான் என்னுடைய சில உரையை வந்து நிறைவுரையை நான் வந்து செஞ்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு எனக்கு நல்லா இருந்தது. கேள்விகள் கேட்க கேட்க இன்னும் ஒரு பத்து கேள்விகள் வந்திருந்தா அதுவே ஒரு ஒரு ஏற்புரையா இது பண்ணியிருக்கலாம். இன்னொரு ஏமாற்றம், அகர முதல்வன்லாம் வந்து பேசாமையே அப்படி வந்து அப்படியே அழகா உட்காந்துட்டு எஸ்கேப் ஆகி போயிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அப்புறம் நிறைய நுட்பமா வாசிக்கக்கூடிய வாசகர்கள், ஜெயவேல் மாதிரியான வாசகர்கள்லாம் வந்திருந்தீங்க, பலரும் எல்லாரும். அதே போல நேசன் எப்பவுமே என்னோடு சேர்ந்து பயணிக்கின்ற ஒரு சக பயணி நேசன். எல்லாம் சொல் குறிப்பிட்டு சொல்லப்போனால் ஒவ்வொருத்தரையும் சொல்லணும். ஸ்ருதி டிவிக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம், எல்லாருக்குமே நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அப்புறம் இந்த தேதியெல்லாம் மாறி மாறி அநேகமாக இந்த கூட்டம்தான் பல தேதிகள் தள்ளி வைக்கப்பட்டு ம மறுபடி இது நிகழுமா நிகழாதா நான் கூட மறந்துட்டேன். சரி கண்டுக்காம காலி விட்டுட்டாருன்னா எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு கூட நான் நினைச்சேன். ஆனால் விடாப்பிடியா அவர் வந்து இதை நடத்தியே காட்டிட்டாரு. இதுவும் வந்து ஒரு நிறைவான ஒரு அரங்கமாக இருந்தது. இந்த நாளை என்னால் என்னுடைய இலக்கிய பயணத்தில் மறக்கவே முடியாது. மிக்க நன்றி. மீண்டும் ஒரு முறை சந்திப்போம்.